ஓவரா ஓவரா ஆட்டம் போட்டு
சூப்பரா இருக்குது ரிஷி. செம்மையா இருக்குது வியூ ரிஷி.
வண்டி மாதிரி ஓட்டணும். நம்ம நாம ஏறி
தண்ணி என்ன தண்ணி, நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும்.
இப்போ அந்த ஏரி தான் இப்போ கரெக்டு.
வீடா?
ஆ இப்போ டெவலப் ஆகி டெவலப் ஆகுது.
ஏரி இருக்குல்ல நடுவுல.
ஏரி முடியாது. அந்த பக்கம் ஏரி மட்டும் கட்டலை. ஏரிலாம் இன்னும் இதாயிரும்.
ம்.
என்னதான் பிரச்சனை உனக்கு தெரியல.
என்ன பெருசா சரமா தண்ணி எவ்வளவு பாரு.
எவ்வளோ தூரமாக தானே
இங்க கடைங்களாம் பார்த்தீங்கன்னா தும்பு. நம்ம ஊரு கோமா சரமா. ஏ எல்லாம் ஒண்ணு தானே? புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம் இப்ப. ஆ புது பஸ் ஸ்டாண்ட் தானே போயிட்டு இருக்கோம்.
அந்த பஸ்ஸில் பார்த்து பார்த்து சொல்கிறாமா இருமாமா
ஆமா, இப்போ எப்படி இப்போ பஸ் வரணும்னா இங்க டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்னா?
வாங்க.
இல்லை, நான் பிடமனேரி பஸ் வர எங்கே போகுமா?
பஸ்ஸு இப்போ ஏறி போயிட்டான். மேலே ஏறி மேலே ஏறி போயிட்டு வருவாங்க. ஜாலியாக அவங்க வெளியே அவங்க பஸ்ஸில் போயிட்டு வருவாங்க.
ம். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே பஸ் இருக்குமா, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குமான்னு கேக்குறேன். அப்படியே ஏற்றிக்கிட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் வருவாங்க சிரமா. நல்லா ப்ராஃபிட் தான் அப்போ பஸ்காரங்களுக்கு.
ஆட்டோ பஸ் ஸ்டாண்ட்
ம்.
இங்கே பார்த்து இங்கே நாலஞ்சு வீடு, அங்கே நாலஞ்சு வீடு.
ம். எல்லாம் கட்டிடுவாங்க இருக்க வீடுங்கெல்லாம். அந்த நல்லா க்ளீன் பண்ணி க்ளீனாக இருக்கும்.
வாங்க வாங்க தெரியுமா? வண்டி டெவலப் ஆகாது, லேட்டாக டெவலப் ஆகும். டெவலப் ஆகும், கொஞ்சமாக டெவலப் ஆகும்.
வண்டிங்களே இது பக்கம் நடமாட்டம் பாரு பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே ரோட்ல.
மாமா மாமா வந்துடாமா.
ஆ.
ஆ இப்போ பசிக்குதுன்னா பண்ணியாவா தூங்கிருந்தல சாப்பிடாம? ஆ, பசிக்குதான் பசி.
அது நீயே பேச.
வாடா பாபா ஓட்டுறேன் ஓட்டுறேன்னா கேட்டியா? இது பண்ணிடுறான் அப்படி இல்ல பண்ணியாரு.
ரிஷி திட்டுன்னு அதான் உங்க கண்ணுல பூச்சி அடிச்சிச்சு. கித்து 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 பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போயிட்டோம் கித்து. இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு. ஆ. சுத்தின்னு போனோமா தெரியுமா? ரொம்ப ஒரு கண்ணாடி எவ்வளோ உடஞ்சிருக்குங்க. வண்டி எதுவுமே விட்டுறாத. தங்கப்புள்ள வாடி, புது பஸ் ஸ்டாண்ட்ல போய் உனக்கு எல்லாம் வாங்கி தராமா. லாரி கண்ணு கெட்டவ திட்டுறாங்க சிரமம்.
அதான் அந்த பையன் அந்த பையன் இல்லை.
லாரி கரவையா ஏ
கிராஸ் பண்ண வரைக்கும் என்ன ஆகுது?
ஆ லாரி கண்ணு நின்று வரலாம்ல.
எப்படி மேலே இடத்துல வியாபாரம்லாம் நீ இறங்குவாங்க.
ரிஷி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுங்கடா ரிஷி.
பண்ணியா?
நைட் செட்டிங்லாம் போட்டுங்கிறாங்க.
ஆமாம், தான் புது பஸ் ஸ்டாண்ட்.
ஃபோன் கொடு, என்ட்ரன்ஸ் தான் எடுக்கிறேன். ஹாய் சிஸ்டரா பிரதரான்னு தெரியலையே. நாங்கள் தருமபுரி, தருமபுரியில் பாருங்க நியூ பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க, அதை பார்க்க வந்தோம். எப்படி இருக்கு?
பஸ் விட்டாங்க
பஸ் விட்டாங்களா?
பஸ் வரல.
ஆ, ஓப்பனிங் டேல.
எல்லா பஸ்ஸும் போகுது. இன்னும் போகுது.
ஓ Abisha, okay sister. New bus ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ வண்டி எல்லாமே தாங்கிறாங்க சிரமம். முன்னாடி பா.
பஸ் ஸ்டாண்டு பாப்பா, பஸ் இல்லையா? அதை பஸ் ஸ்டாண்ட் மாற்றிட்டாங்கடா. அங்கே இருந்து பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு மாற்றிட்டாங்கடா.
பஸ் ஸ்டாண்ட் மாத்திட்டாங்கடா.
நம்ம டீ குடி போகலாம் பஸ் ஸ்டாண்டு மாற்றிட்டாங்க.
இது நியூ பஸ் ஸ்டாண்டா, புதுசாக இன்னைக்கு தான்டா ஓப்பன் பண்ணாங்க.
கடை தான் இல்லை.
நியூ பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கப்பா, அது பார்க்கலான்னு வந்தோம். இங்கே இறங்கிடு, இந்த நான் இறங்கிறேன். அப்படி
இது வந்து ஆமாம் இறங்குங்க.
இது புடி தம்பிக்கான்ல, புடிமா கையில். எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. ஆமாடி. ஆ பாத்தியா
ஆ
தம்பி? புடி தம்பி. ஹே
ட்ரோன் பார்த்துக்க, மேலே ட்ரோன் அடிக்கிறாங்க.
இன்னைக்கு ட்ரோனா? ரிஷி ட்ரோன்ரா, எனக்கு ட்ரோனு வேற.
ஏய் இருக்கு வாங்க. ஏய் இது வாங்க.
பப்ளிக்ல வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேக்குறீங்களேப்பா.
அம்மே அப்படியே அப்படியே வீடியோ ஆளுங்களெல்லாம் வீடியோ புடிய நீ ஏன் அப்படி மறைச்சிட்ட? நல்லா எடுத்துக்க, அதுவும் நல்லா எடு. நல்லா ஆளுங்களெல்லாம் அப்படியே எதையும் மற அண்ணா வண்டி.
ஓகே ஓகே பிரதர். சர்மா ட்ரோன் வேணுமா? சர்மா ட்ரோன் வேணுமா?
நான் தான் கேட்குறேன், எப்படி வாங்கி தர முடியும்? ப்ரோ நம்மளுதா?
Bye sister.
நம்ம அதுக்கு செல்லு பாக்கெட்டில் இருக்க நீ.
பாய்ப்பா. டாட்டா சொல்லு, டாட்டா. ஆட்டா டாட்டா சொல்லிடு. இங்க பாரு, இங்க பாரு. பாய் பாய். டாட்டா டாட்டா சொல்லு. டாட்டா. ரிஷி ஜூஸ் தான் பார்க்குறான். டாட்டா டாட்டா சொல்லு. டாட்டா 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 டாட்டா. வீடியோ எடுக்கணுமா? நீ எடு. Thanks sister. என்ன என்ன?
அவ்வளோதான் பஸ் ஸ்டாண்ட். நான் வரது இல்லை, நான்
நீயா தலைக்கு இங்கே தான் வரணுமா? எங்கள் அப்பாட்ட சொல்லி விட சொல்லிடுறேன்.
நான் வந்துடுவேன்.
ம்
நீங்கள் என்ன போய் பையனை ஸ்கூலுக்கு போய்
ம் போதும், குடிக்கூடாதெல்லாம் நீ. அவனை பேரு
எல்லா பஸ்ஸும் இல்லை, பையன் கொஞ்சம் மட்டும் எல்லா பஸ்ஸும்
ஜோப்ல இது
எப்படி வண்டி இப்போ போகலாம். ஆ போகலாம். அந்த பஸ் போகலாம், பழைய பஸ் போகலாம். போகலாம்.
இரு, உள்ளே போய் எடுக்கலாம்.
ஆ போகலாம்.
இதை எத்தியா? கொடுங்க, செல்லு கொடுங்க.
இப்படி வண்டி வண்டி இப்படி வண்டி வண்டி வர மாட்டேறேன்.
தம்பிங்களோட போட்டுடு.
இப்படி வண்டி வர மாட்டேறேன்.
ஒன்று என்ன ரிஷி, ரிஷி எங்க? ரிஷி வாடா போகலாம். சரி நாங்கள் போகிறோங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட் போகிறோங்க. ரிஷி பாய்.
போமா, வீட்டுக்கு போறோமா?
பின்ன இங்கே இருக்கியா?
போமா.
அப்பா கிளம்பிட்டாங்க நம்மளை விட்டு. ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். போய் போடுற ரிஷி. அம்மா காலு பொழந்துட்டு போவாங்க. எங்கடா அப்பா காணோம்? ரிஷி அப்பா காண்டா.
போயிட்டாங்க,
ஆ
போயிட்டாங்க.
ஏய் அப்பா எங்கடா ரிஷி?
அப்பா போயிடுச்சு,
ரிஷி காணடா சரவண.
அப்பா போயிடுச்சுமா.
நாம எப்படி போறது? ஏம்மா
பண்ணிட்டு போயிடுறா.
என்னடா கிருத்து அப்பா விட்டு போயிட்டாங்க.
வாங்க. போமா, நம்ம விட்டு போயிட்டாங்க.
ஏய் அப்பாவும் காண்டா.
அவன் அப்பா விட்டு போயிட்டாமா?
ஃபோனு எங்கிட்ட கொடுத்துட்டு போயிடுச்சுடா. விஷயம் அவனோட ட்ரோன் வச்சிருக்காங்க. சரணா அப்பாவே காண்டா.
அம்மா அப்பா போ. அம்மா அப்பாவுக்கு கூப்பிடு போனு. அப்பாவுக்கு போன் அடிமா.
ஃபோன் அம்மா கிட்ட இருக்கு.
கூடு நான்
யாருக்கு ஃபோன் அடிப்ப? அப்பாக்கு எதுல அடிக்குவ?
அப்பா உங்களை விட்டு வீட்டுக்கு போயிடுச்சு.
என்னடா இது? கண்டுபிடிச்சிட்டா அப்பாவை, கண்டுபிடிச்சிட்டேன்டாப்பா.
பாத்து அத போய் அப்பாவா?
சரமா வரேன்னு சொல்லிட்டு வர மாட்டியா? இங்க இருக்கிறேன்னு சொல்ல மாட்டியா? தேட மாட்டாங்களா? அறிவு இல்லையா உனக்கு? என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது ஃபர்ஸ்ட் நாள் சிரமமா பார்க்க வந்தவங்களா எல்லாம் என்ன பார்க்க வந்து
பார்க்க வந்தாங்க. பாதி பேர் பஸ் ஏறி போறாங்க, பாதி பேர் வராங்க.
பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டமா சிரமம்?
ஏய், புது பஸ் ஸ்டாண்டுமா
செகண்ட் மேலே ஒரு ஃப்ளோர் கட்டிருக்கிறாங்க, எதுக்கு?
எது மேல கடைங்க.
ஓ தாஜ் ரெஸ்டாரண்ட் வந்துச்சுமா. குஷி போகிறோம், போலாமா?
கார் ஒண்ணு விட்டுக்காங்கப்பா.
ஆமா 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 ஆ மாடு பேட்டலாம்.
எங்க போலாமா இருக்கலாமா?
காப்பி சாப்பிடுவாங்க பொன்னி காப்பியில செம கூட்டமா இருக்கும்.
போய் வாடா, காப்பி வாங்கி தராங்களா? காப்பி குடிக்கலாம்.
அம்மாவா, அம்மா கார் விட்டாங்கப்பா. அவன் நீ கார் விட்டாங்கப்பா. பார்த்தேன் சொல்லு விட்டுக்காங்களா?
ஆட்டோ பத்தியா இல்லையா? ஆட்டோக்கு பத்து பத்து ரூபா அங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. ஆட்டோலாம் புது வாரமா வராங்க.
பத்து பத்து ரூபா.
ஏன் வந்து இப்போ town bus stand, town bus stand வரல இல்லை, நாளைக்கு நாளைக்கு டவுன் பஸ் வரும்.
ஆ பத்து பத்து ரூபான்னு வந்தால் கூட இங்கே வந்தால் நல்லா சம்பாதிச்சு போகிறேன் அன்றைக்கி.
ஆமாம்,
நூறு நூறுரூவா ஷார்ட்கட் நம்ம பிடமே வெளியே போனால் போய்க்கலாம் சிரமம்.
இந்த வழியா போகலாம். எவ்வளோ வண்டி வரும் பார்க்கறதுக்கு?
ம் ம் எவ்வளோ வண்டி பார்க்கவே.
அப்பா அப்பா
கடைங்க எல்லாமே வெஸ்டாக சிரமம்.
அங்கே போய் எவ்வளோ வண்டி உள்ள வந்து பாரு.
அந்த கோழி இருக்கா?
ரெண்டு வழிமா.
பத்தனி புள்ளுமே அவனுக்கு இதுதாங்க கூட்டம் மாதிரி எவ்வளோ கூட்டம் வரும் பாரு.
நைட்ல இருந்தா கூட்டம் தங்குறாரு. நாம ஜமன் மோகுறீங்களாட்டு வருவாங்களே.
எவ்வளோ எவ்வளோ பார்க்காத கூட்டமே அது இல்லையா?
பார்த்தா ப
ஒரு புதுசாக பண்ணி அவள் பார்க்குறாங்க பாத்தியா?
ம்
கிளைக்கு போறோமா?
ஆ ஆ
மக்கள் தான்.
அப்பா கிளைக்கு போறோமா? அப்பா அம்மா எங்கப்பா போறா? நம்ம எங்க போறோம்?
கரும்பு சிரம காரைக்குடி இங்க பாரு, என்னம்மா ஏதாவது சைடில் தண்ணி தண்ணி ரெடி பண்ணுறாங்கம்மா.
வண்டியெல்லாம் இங்கே வருது. ஏதாவது ஓகே. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் நார் அடிச்சிருவாங்களே துப்பி துப்பி.
அப்படிலாம் பண்ண முடியாது. இது வந்து private bus stand,
அப்பா அம்மா
ம்
government bus stand இல்லை, ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு.
அப்பா அந்த பஸ் இதுப்பா.
ஆள் போயிடுவாங்க க்ளீன் பண்ணுறது
அப்பா அம்மா பஸ் இது.
இல்லை, ஆள் போயிடுவாங்க. ஆ ஆ
அப்பா பஸ் இதுப்பா.
ஏ நான் பஸ்ஸில் போகலடா வாடை தங்கம். கடை பர்லாம் வந்துருச்சு. ஷேர் போட்டாங்க.
கட்டுறாங்க பாரு காம்ப்ளெக்ஸ் அங்கே பாரு சைடில்.
அது பக்கம் கட்டுறாங்க.
அவங்க இடம் கட்டுறாங்க பாரு காம்ப்ளெக்ஸு.
அம்மா இந்த பஸ் சொல்லுங்க.
காம்ப்ளெக்ஸ்
தனாகரமா போது
அப்பா பஸ் எங்க? அப்பா அம்மா எங்கப்பா?
இது எது சிரமம்?
பாரு, எங்க பஸ் அங்கே போயிட்டே இருக்கிறது, இங்கேயே போடுறது மறுபடியும் என்ட்ரன்ஸ்லேயே இங்கேயே வச்சுக்க, இங்கேயே பஸ் வச்சுக்க.
ஓ போய் அதுல வாங்கிட்டு
பஸ் இது பாப்புது.
அது அப்படிதான்.
பஸ் அமுது இது.
ஆஹா,
பஸ்
மினி பஸ், மினி இது இதுதான். இதெல்லாம் வந்து தண்ணி பைப்புங்க.
நிறைய ஸ்பெசிலிட்டியோட கட்டியிருக்காங்க.
பஸ் இது.
நம்ம பஸ்ஸே இல்லை, நம்ம பஸ்ஸே இல்லை.
அட்வான்ஸா ஹோட்டல் பொன்னி வந்துக்குது. ஹோட்டல் காப்பு ஸ்ரீ விஜய் பழமுதிர் சோலை. ஐயோ கூட்டத்தை பாரு.
பஸ் பஸ் பார்த்து பஸ் பஸ் பார்க்க போலாம் நம்ம. வா வா வா.
என்ன உங்களுக்கு
பஸ் கிளம்பி வா வரல, பஸ் கிளம்பு.
என்னமா சரிம்மா டீ எல்லாம் குடிக்க முடியாது. கூட்டத்தை பாரு.
டீலாம் போல பார்க்க வந்தோம், வெளியே போதோம்.
பஸ் ஸ்டாண்டை பார்க்க வந்தாங்கடா.
பாத்ரூம் பாத்ரூம்
அதெல்லாம் எவ்வளோ கூட்டம் வரும் சாமி.
நம்பி என்ன
சேலம் பஸ் ஸ்டாண்ட் கூட நீட்டா இருக்கு.
நம்பி என்ன பாரு பாப்பா.
ஏய் என்னடா
போன மணினா போறா மாமா.
லூஸ் மாதிரி. அதுக்குள்ள பா இங்க பாரு, எச்சி பாரு சரமா.
பதிலையா புல்லு பைப்பு ஜெய் இது
அதை விட இங்க பாரு.
இதா
சரி வா சரமா போலாம். இது என்ன நைன் நைன்?
போலாமா?
ஆ
வாங்க போலாம்.
டீக்கெல்லாம் குடிக்க முடியாது கூட்டம். ஏ போடா நொய் நொயின்ற.
சரி
இல்ல
யா யா எங்க அப்பன் மாதிரி நல்லா தொங்க பண்ணுங்கிறேன்.
மருதான் வரலையா?
அடிக்கடி எங்க அப்பன் மாதிரி சவடை காட்டுறான்.
சீனு.
தொங்க போட்டு மேலே தூங்குறது நல்லா பாரு.
ஃபியூச்சர்ல அப்படியே இருந்துடாத சாமி, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஐயா ஐயா ஐயா
உனக்கு எப்படி நோட் பண்ணிக்க பாருமா. அப்படி எப்படி இருந்துடாத, ரொம்ப கஷ்டம்.
சேலம் பஸ் டேட் எங்க வருதுமா?
ஆ
அது சேலம் பஸ் எங்க வருது? டேட் எங்க வராமா?
மாட்டிக்குது.
ஏன் போயிட்டு உசுறு வாங்கிக்கிறான் என் உசுர. அவன் வான் பேசிட்டு விடு.
சேலம் பஸ் டேட் எங்க வராமா?
காது கேட்கலை.
பெரியம்மா பெரியம்மா
வராங்க பெரியம்மா.
போறப்பா பஸ்ஸுக்கு போறப்பா பஸ் கட்டி பிடிச்சி நம்மளுது.
நம்ம பஸ் எங்கடா வாங்கி கொடுக்குறாங்கடாப்பா?
ஆமா பாபா பஸ் போதும் போதும் நம்மளுக்கு.
எங்கடா போகணும் பைத்தியம்?
போதும் பாருமா
பஸ்ஸுனா போக தான் செய்யும். பஸ் நாம எந்த டூருக்கு போகல.
ஸ்கூலுக்கு போற பஸ்
பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டுங்கிறாங்க, பார்க்க வந்தோங்க. சரியா? வீட்டுக்கு போகிறோங்க இப்போ. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். அதே வந்துட்டோம். நிறைய போடா அப்படி வாயில அடிச்சிருவான். அப்படி என்னடா திட்டுறான் அவன். மூஞ்சி பாருங்க, ரிஷி மூஞ்சி, ரிஷி மூஞ்சி பாருங்க. ரிஷி அடிக்கிறான், காப்பாத்துங்க. ரிஷி சரமா காப்பாத்து. ரிஷி பஸ் ஏறிக்கு போகணுமா? அடிக்கிறான், காப்பாத்துங்க.
கொடுக்க மாட்டான்.
அப்பா விட்டு போயிட்டாங்க நம்மள.
ஏன்டா
ஏன் நம்ம பஸ் விட்டனால டூருக்கு போலாம்.
ஏ ரிச்சி திசை வா போய் போய் வீட்டுக்கு போயிட்டு பேக் தரலாம், பேக் தரலாம்.
விட மாட்டல, உன்னை உடுக்க மாட்டேன். ஐயோ ஐயோ சரணா
ஏய் பே பே பே
ரிஷி வா, ரிஷி
ஆமா
என்னை காப்பாத்துங்கப்பா. என்ன உனக்கு?
பஸ் விட்டு
ஆ
பஸ் விட்டுட்டு
ஏய் வண்டி வருது ரிஷி. அம்மா ஏப்பா ஆயா சுகமையா போய் கூட்டணும்.
கொடுக்க மாட்டான்.
சுகமையா அப்பா வாங்கி விட்டு நம்ம வீட்டு ஓடிடலாமா அப்பாக்கு? அன்பு
ஆ அதெல்லாம்
நான் கொடுக்க மாட்டான். நானு
சும்மா பில்லுமா அது.
ஆ ஒரு போட்டோ எடுத்து தரமாங்க செல்ஃபி. நம்ம ஊர்
வானவேடிக்கை.
வானடிக்க வைக்கிறாங்களா? ரிஷி பட்டாசு வைக்கிறான், நில்றா. நீ வேற அழகா ஜோபி கை விட்டு அழகா பண்ணுடா. நில்ல ரிஷி, சும்மா நில்லு. பஸ் வந்துருச்சு, பஸ் ஏறலாம் வா.
கடவுள்
சரி போ, நீ வராத. தம்பி திருக்குமா?
கிருதமா கதா கிருதமா கதா அங்க பாரு பூச்சி. எங்க பாருங்க, அங்க பாருங்க. Drone drone drone. வாம்பலாம்.
ஐயோ நான் வந்துட்டேன். பிள்ளைங்களாம் பாரு. சரி டாடா, நாங்களாம் உன்னை தொலைச்சிடுறோம். எனக்கு என்ன போச்சுப்பா. என்னடா ஏ வா ரிஷ்வந்த் சும்மா.
பேச முடியுமா? பஸ் போதும்.
ஏய் எந்த பஸ்ஸுக்கு எங்கே போகிறப்ப? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க, டென்ஷன் ஆயிரும் அப்புறமா நான்.
தூருக்கு போறேன்.
ஆ டூருக்கு தான் போயிட்டு இருந்தேன் கோயிலுக்கு.
முடியுமா?